வணக்கம். ஆதிசக்தியாம் அம்மையப்பனின் அம்பல செல்வனுக்கு துதிக்கை முதலுடன் துணை வரும் செவ்வேல் குமரனுக்கும் உதிக்கின்ற கதிரொலியாய் உள்ளிருந்து இயக்கும் ஜோதி குருவாய் போதித்து அருள் செய்யும் புவனகாளீஸ்வரி திருத்தாள் வணங்குகின்றேன். உலகெங்கும் இருக்கும் Bakthi Talks நேயர்களை வணங்கி வரவேற்பது உங்கள் அம்பலச்செல்வர் ஜோதிடச்சுடர் பழனிமுருகன். இப்பொழுது பேசக்கூடிய செய்தி என்னன்னா ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் உச்சம் பெற்ற நட்சத்திரம் ரோகிணி. அப்போ இந்த சந்திரன் உச்சம் பெற்ற ரோகிணி நட்சத்திரத்துக்குரிய இடம் எது? எங்கே சென்று வழிபாடு செய்தால் நம்ம வாழ்வு வளம் பெறும், எங்கு சென்று வழிபாடு செய்தால் நம் வாழ்வு சிறப்பு பெறும் என்பதை பற்றிய ஒரு பதிவு. என்னென்னு கேட்டிங்கன்னா, காலபுருஷ தத்துவத்தில் நான்காவது நட்சத்திரமாக வரக்கூடியது ரோகிணி நட்சத்திரம். இந்த நான்காவது நட்சத்திரம் என்பது மண், மனை, இடம், வீடு, வாசல், பூமி, சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கல்விஸ்தானம், வித்யாஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அனைத்து அம்சங்களையும் தரக்கூடியது நாலாவது இடம். அந்த நாலாவது இடத்தில் இருந்து அமர்ந்து ஆட்சி செய்யக்கூடிய நட்சத்திரமாக வருவது இந்த ரோகிணி நட்சத்திரம். அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரத்தினுடைய ஆற்றல் எப்படியெல்லாம் உங்களுக்கு நன்மை பயக்கும் என்று சொன்னால், புத்தி கூர்மை, அறிவு ஆற்றல், தேக பலம், தேகத்தில் ஜொலிப்பு, அதாவது அழகு என்று சொல்வார் இல்லையா, அம்சம் சொல்வார் இல்லையா, இவையெல்லாம் தரக்கூடியது இந்த ரோகிணி நட்சத்திரம். ஏன்னா இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் தான் கிருஷ்ண பரமாத்மா பிறக்கிறார். கிருஷ்ணன் பிறந்தது ரோகிணி நட்சத்திரம். ஆவணி மாதம் ரோகிணியில் கிருஷ்ணன் பிறக்கிறார் இல்லைங்களா. அப்போது இந்த ரோகிணி என்பது எண்ணிலடங்கா இன்பங்களை தரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தினுடைய ஆற்றல் மிக்க இடங்கள் நம்ம தமிழகத்தில் நிறைய இருக்குது, இந்தியா முழுவதும் இருக்குது, உலகெங்கும் இருக்குது. சந்திரனுடைய முழு ஆற்றலை பெற வேண்டுவோர், சந்திரனுடைய கருணையை பெற வேண்டுவோர், சந்திரனால் நலம் பெற வேண்டுவோர் அனைவருமே இந்த ரோகிணி நட்சத்திரத்தை பிடிச்சிருக்கும். ஏன்னா இந்த ரோகிணியை என்னெல்லாம் கிரகங்கள் பிளக்கின்றதோ, அதை கடந்து செல்கிறதோ, அப்பொழுதெல்லாம் இந்த உலகத்தில் பெருமாறியான நிறைய ஆற்றல்கள் வெளிப்படும் அப்படின்றது. அது அவ்வளோ பெரிய சக்தி அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டு. அப்போது இந்த ரோகிணி நட்சத்திரத்தினுடைய ஆற்றலை அதனை தனக்கே உள்ளடக்கி அதனை மக்களுக்காக கொடுத்து கொண்டிருந்து மக்களுக்காக அந்த ஆற்றலை பகிர்ந்து கொண்டு தன்னை நாடி வருபவர்களுக்கெல்லாம் அனைத்து செவிலும் தந்தருக்கூடிய அந்த இடம் கும்பகோணம் அருகில் இருக்கிற திருநாகேஸ்வரம்.
இந்த திருநாகேஸ்வரம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ராகு கேதுக்குள்ள சேத்திரமாக தான் கருதப்படும். ராகு அரவம் சேத்திரமாக தான் கருதப்படும். ராகு தோஷம் நிவர்த்திக்குரிய சேத்திரம், கால சர்ப்ப தோஷம் நிவர்த்திக்குரிய சேத்திரம். ஓ ஜாதக கட்டத்தை ராகு எங்களை அப்படி தான் எல்லாரும் இது வரைக்கும் அது ராகுவுடைய ஸ்தலமாக கருதப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அது உண்மையில் சந்திரன் பரிகார சேத்திரம். நிறைய பேர் தெரியாது. ஏனென்றால் அங்கு இருக்கக்கூடிய அன்னைக்கு பெயர் பிறை அணி அம்மை என்று பெயர். பிறை என்றால் சந்திரன். வேற எந்த அம்மைக்கும் அந்த பெயர் கிடையாது. சுவாமிக்கு நாகநாத ஈஸ்வரர், ஆனால் அந்த அம்பாளுக்கு மட்டும் பிறை அணி அம்மை. இதில் ஒரு ஒரு நகைச்சுவையான சம்பவம் என் வாழ்க்கையில் நடந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த கார்த்திகை மாதம், அந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய முழு நிலவு, அதை அதாவது திருக்கார்த்திகை தீபம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் முழு நிலவு கார்த்திகை மாதம். அந்த கார்த்திகை மாதம் முழு நிலவு சந்திரன் அன்று அந்த பிறையணி அம்மையை வணங்கும். எல்லாம் சூரியனுடைய கதிர் படுமாங்க, அன்னைக்கு சந்திரனுடைய கதிர் அந்த அம்மா முகத்தில் படும். அப்படி அந்த ஆலயத்தினுடைய அமைப்பு இன்னைக்கு நீ போய் பார்க்கலாம். கார்த்திகை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்று நீங்கள் நான் திருநாகேஸ்வரம் சென்று வணங்குகிறேன் என்றால் அந்த பௌர்ணமி அந்த சந்திரன் அந்த அன்னையை வணங்கும், அந்த நில ஒளியானது அந்த அன்னையை வணங்கி கொண்டிருக்கும் என்று நீங்கள் பார்க்கலாம். அப்படி என்றால் சந்திரனுடைய முழு ஆற்றலை பெற்ற இடம் அந்த அன்னை. அதை விட பிறை என்றால் சந்திரன், அந்த சந்திரனுடைய முழு சக்தியை ஒருங்கே பெற்ற இடம் திருநாகேஸ்வரம். எனவே தான் அதற்கு பிறை அணி அம்மை என்று பெயர். இந்த நகைச்சுவை என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வழிபாடு பண்ணுறேங்க, ஒரு குழந்தை, ஒரு அஞ்சு ஆறு வயசு குழந்தை, ஒன்றாவது ரெண்டாவது படிக்கிற குழந்தை என்ன பண்ணிங்கன்னா வழிபாடு அந்த பிறையணி அம்மன் அப்படின்னு போட்டிருந்தது. அந்த குழந்தை படிக்கும் பொழுது பிரியாணி அம்மன் படிச்சிருச்சு. ஆமாம் ஆமாம் பிரியாணி அம்மன் பிரியாணி அம்மன் என்ன பிரியாணி அம்மனா பார்த்தீங்களா, பிரியாணி அம்மன் போட்டிருக்காரு. அது ஒரு நகைச்சுவையான அந்த குழந்தை படிக்கும் பொழுது அந்த பிறையணி அம்மனை பிரியாணி அம்மன் சொல்லி வணங்கிறது, அது குழந்தையினுடையது. அப்போது இந்த அம்பாளுடைய அனுக்கிரகம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரனுடைய முழு ஆற்றலை தன்னகத்தே கொண்டு மக்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய, அதனால தான் திங்கட்கிழமை வரக்கூடிய ராகு காலம் மிகவும் மிகவும் உன்னதமான காலம், ஏழு டு ஒம்பது. எனவே அந்த நாளில் நீங்கள் திங்கட்கிழமை திங்கட்கிழமை ராகு காலத்தில் வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை என்றால் ரோஹிணி நட்சத்திரம் வரும்பொழுதெல்லாம் திருநாகேஸ்வரம் சென்று வழிபாடு செய்தாலும் சரி, இவை எல்லாம் உங்களுக்கு முழு பலனை தரும், முழு பங்களிப்பை தரும், உங்கள் வாழ்வில் முழுமையான முன்னேற்றத்தை தரும். இது திருநாகேஸ்வரம் சென்று நீங்கள் வழிபாடு செய்தால். அப்படி செல்ல முடியாதவர்கள் இந்த சந்திரனுடைய சேத்திரமாக இருக்கக்கூடிய திருமாந்துறை, மதுரை திருப்பரங்குன்றம், திருவிடை மருதூர், திங்களூர், ராமேஸ்வரம், காந்திமதி அம்மை, நெல்லை காந்திமதி அம்மை, காமாட்சி அம்மை, திருமியச்சூர் லலிதாம்பிகை, இங்கு சென்னை திருவொற்றியூர் வடிவுடையம்மை, இவை எல்லாமே சந்திரனுடைய ஆளுமை பெற்று அதிகாருடைய சேத்திரங்கள் தான். இங்கெல்லாம் சென்று நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் இந்த ரோகிணி நட்சத்திரத்தின் அருளை பெறுவீர்கள். இது நான் குறிப்பாக சொல்கிறது அவங்கவுங்க பிறந்த நட்சத்திரத்துக்காரங்க மட்டும்தான் போய் வழிபாடு பண்ணுவதற்குன்னு அல்ல, எல்லாரும் போய் வணங்கலாம். ஆனால் அந்த நட்சத்திரத்தன்று நீங்கள் போய் வணங்கி பாருங்கள், உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். ஏன்னா நான் ரோஹிணி நட்சத்திரம் நான் மட்டும்தான் போய் கும்பிடணும், மற்றவங்க கும்பிடணும் அப்படி நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. எல்லோரும் போய் வணங்கலாம். நீங்கள் வேறு வேறு நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் கூட அந்த நட்சத்திரத்தினுடைய அருள் உங்களுக்கு வேண்டுமென்றால், அந்த நட்சத்திரத்தை விண்மண்டலத்தில் இருக்கக்கூடிய விண்மீனின் கடாட்சம் உங்களுக்கு வேண்டுமென்றால் எல்லோரும் சென்று வணங்கி வழிபாடு செய்தலாம். உங்கள் வாழ்க்கையில் வளம் பெறும், நலம் பெறும், என்றும் சிறப்படையும். வாழ்க வளமுடன்.